நான் ஒரு டாக்டர், மருத்துவம் எனக்கு தெரியும். இப்ப குடிச்சிட்டு வந்தானா வீட்டுக்கு வந்தானா தெரியும், நாத்தடிக்கும். ஆனா போதை ஊசியோ போதை மாத்திரையோ போதை பவுடரோ போட்டுட்டு வந்தானா தெரியறதுக்கே உங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிடும். உங்க புள்ள இதில் இந்த பழக்கம் இருக்குன்னு தெரியறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடும். ஒரு வருஷம் முடிச்ச உடனே அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஏன்னா தெரு தெருவா கிடைக்குதுயா, தெரு தெருவா கிடைக்குது. காவல்துறைக்கு தெரியாம யாராவது ஒரு பொட்டலம் கஞ்சா விற்க முடியுமா? ஒரு போதை மாத்திரை விற்க முடியுமா? சாதாரணமா இதை அகற்றலாம். எங்ககிட்ட ஆட்சி மட்டும் இருந்ததுன்னா ஆறு மாதம் வேணாம், எனக்கு ஆறு நாள்ல தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு சாராயம் இல்லாம, ஒரு போதை பொருட்கள், ஒரு பொட்டலம் கஞ்சா இல்லாம ஒரு சூழலை என்னால உருவாக்க முடியும். இதை நான் சும்மா நான் சொல்லல, என்னால முடியும். சாதாரண செயல் இது. ஆனால் திமுக நிச்சயமா முதலமைச்சர் ஸ்டாலினால அது முடியல. ஏன்னா இந்த போதை பொருட்கும் போதை பொருட்கள் விற்கிறதே யாரு? திமுக காரன் தான் விற்கிறான், திமுக காரன் தான் விற்கிறான். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏதோ நான் திமுக கிட்ட வந்து நான் குறை சொல்லணும் அப்படிதான் இந்த கூட்டம் நடத்தல. புள்ளி விவரமா நான் சொல்றேன், நான் புள்ளி விவரமா நான் சொல்றேன். நான் இன்னைக்கு சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, விவசாயத்திற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, சிறுபான்மை சமுதாயத்திற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, எல்லா இடஒதுக்கீடுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, தொழிலாளர்களுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, இளைஞர்களுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. நேற்று ஸ்டாலின் அவர்கள் தருமபுரியில பேசுறாரு. என்ன பேசுறாரு? நாங்கள் வாக்குறுதியை தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு நிறைவேற்றி விட்டோம் என்று எவ்வளவு பெரிய ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள். ஏன் தமிழ்நாடு விட்டுடுங்க, இந்த மாவட்டம் எடுத்துங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் எடுத்துங்க. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா விவசாயிகள் அதிக அளவில் இருக்கின்றார்கள். இங்கிருந்து தான் ரோஜா பூ உலகம் முழுவதும் ஒரு காலத்துல போச்சு, தள்ளி பக்கத்துல இருந்து. ஆனா இன்னைக்கு கோடிக்கணக்கான ரோஜா பூக்கள் ஏற்றுமதி செய்தார்கள். இன்னைக்கு பார்த்தா லட்சக்கணக்கு தான். காரணம் யாரு? திமுக. அடிப்படை வசதி கூட கிடையாது. இதை ஏற்றுமதி செய்கின்ற அந்த தரத்தை திமுக உருவாக்கிய தவறிவிட்டது திமுக. இது சாதாரணமா செய்யலாம். ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது, தெரியல. கிருஷ்ணகிரி மாவட்டம்னா கிரனைட் கொல்ல, தாது மணல் கொல்ல, தாது மணல் கிரனைட் கொல்ல, மணல் கொல்ல, எம் சாண்டு ஆயிரக்கணக்கான டன் இங்க பக்கத்துல கர்நாடகா எடுத்துட்டு போறாங்க. இங்க நம்முடைய இயற்கை வளத்தை அழிச்சு ஒழிச்சு. ஆனா கேட்டா அபராதம் போட்டிருக்கிறோம்னு சொல்றான். எவ்வளவு அபராதம் போட்டானுங்கன்னா முன்னூத்தி இருபத்தோரு கோடியா. கொள்ளடிச்சது எவ்வளோ? முப்பதாயிரம் கோடி. ஃபைன் போட்டது எவ்வளோ? முன்னூத்தி இருபத்தோரு கோடி. அந்த முன்னூத்தி இருபத்தோரு கோடியும் தவணை முறையில கட்டலாமா?